என் தம்பியோட கடைக்கு போய் டிஃபன் சாப்பிடலான்னு பார்த்தா டிஃபன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அட டிஃபன் இல்லைன்னு சொல்லலைங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. ஏன் ஹாஃப் அன் அவர் ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு முன்னாடி நம்ம தம்பியோட கடைக்கு ஏகப்பட்ட கஸ்டமர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதை கேட்கும் போது ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, என் தம்பியோட கடைக்கு வர வர ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. என்னோட தம்பியோட பிசினஸ் நாளுக்கு நாள் டெவலப் ஆகுறது எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியா இருக்குது. என் தம்பி கொத்து பரோட்டா போடதான் லேட் ஆகுமேன்னு சொன்னாரே தவிர, அண்ணன் வந்து நிக்கிறாரு, உடனே சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே இட்லியை ஒரு பிளேட்ல போட்டு முதல்ல இதை சாப்பிடுங்க, உடனே கொத்து பரோட்டா போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே, கொத்து பரோட்டா அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என் தம்பியோட கடையில ஸ்பெஷல் டிஷ் நிறையவே இருக்குதுங்க. சிக்கன் சேமியா, chicken gravy, chicken parotta, chicken dosa, kothu parotta, தக்காளி தோசை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிலாம் இருக்குது. என் தம்பியோட கடைக்கு நீங்களும் வந்து சாப்பிடுங்க, உண்மையில டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குது. ஓகே கைஸ், நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.